வணக்கம். Thaiveedu, அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. அவளின் கரும் பை. எழுதியவர் நிரேஷ் ரட்ணம். வாசிப்பவர் மேரி கியூறி போல். அவளுக்கு பிடித்த, என்றும் அவள் தோளில் ஆடிடும் அவளது கருப்பு துணிப்பை. அவள் அன்பை போல் எல்லையற்றது, முடிவில்லாதது. தொலைந்த என் காதலைப் போல் அக்கருப்பு பையில் தொலைந்த பொருட்கள் ஏராளம். ஒரு பருத்தி துணிப்பை, மேலே தங்க யானைகள் பொருத்திய ஜரிகை, ஒரு எளிய அழகான வடிவமைப்பு. சந்திரனின் மென்மையான ஒளியில் ஜொலிப்பதைப் போல் என்றும் மின்னிடும் கரும்பை. அவளுடைய ஒவ்வொரு உடையையும் பூரணமாக்கும் பை. அவளுடைய உண்மையுள்ள தோழி, மௌனிக்கும் நம்பிக்கையாளி, சொல்லப்படாத கதைகளை தாங்குபவள். அவளுடைய உடைமைகளை மட்டுமல்ல, அவளுடைய சாராம்சத்தையும் சேர்த்து சுமந்து செல்லுபவள். அவளின் அந்த கருப்பு பை என்னுள் பொறாமையை தூண்டும் அவளின் பிம்பம். யாழினியும் நானும் அந்த கருப்பு துணிப்பையுடன் காற்றில் வீசும் வெண்ணெய் தடவிய பாப்கார்னின் வாசம் பரவ நகராத வரிசையில் நின்றோம். விரக்தியில் யாழினி முணுமுணுத்தாள், நாம ஏதாச்சும் வாங்கறதுக்கு முன்னே படம் தொடங்கிடும். ரிலாக்ஸ், இது ஷியாமளன் படம், ஆரம்பத்திலிருந்து பார்த்தாலும் எதுவும் புரியாது என்று அவளுடன் விளையாடினேன். அவள் கண்ணை உருட்டி சோர்வு குரலில், நீ வேற, எங்க யூனிவர்சிட்டியில அந்த படத்தை பற்றி ரொம்ப பெருமையா பேசினாங்க. இதுல ஸ்பிளிட் பர்சனாலிட்டி, பிளவுபட்ட ஆளுமை, மல்டிபிள் பர்சனாலிட்டி, பல ஆளுமைகள், ஐடென்டிட்டி டிஸார்டர், அடையாள கோளாறு என ஏகப்பட்ட உளவியல் கோட்பாட்டை பத்தி பேசுதான் என்றாள். வரிசை நகரத் தொடங்கியதும் ஸ்டாலை அடைந்தோம். பாப்கார்ன் தேர்வுகள் தெளிவாக இருந்தன. சிறியது நான்கு டாலர், நடுத்தரம் ஆறு டாலர், பெரியது ஏழு டாலர். உனக்கு என்ன வேணும்? சிறியது, நடுத்தரம், சிறியதை விட வெறும் இரண்டு டாலர் தான் அதிகம். நான் அளவுகளை பார்த்து கேட்டேன். யாழினி யோசிக்காமல் பெரியதை எடுத்துக்கொள்வோம், இன்னும் ஒரு டாலர் தான் அதிகம். அப்புறம் என் பாப்கார்ன்ல உன் ஊத்த விரல வைக்காத என்று குறும்பாக சிரித்தாள். நான் ஆர்டர் செய்து அவளிடம் கோலா என்றேன். யாழினி என்னை இழுத்தாள். அதுக்கு வேற வழி வச்சிருக்கேன் என்று அவள் கண்ணில் ஒரு மர்மமான பளபளப்புடன் பதிலளித்தாள். நானும் ஆச்சரியத்துடன் நிச்சயமாவா என்றேன். என்னை நம்பு என்று நம்பிக்கையுடன் சொல்லி பெரிய பாப்கார்னையும் என்னையும் பிடித்தபடி படத்துக்குள் சென்றாள். நாங்கள் இருக்கையில் அமர படமும் தொடர யாழினி என் மேல் சாய்ந்து கோலா வேண்டுமா என்று ரகசித்தாள். நான் திடுக்கிட்டு, ஆனா நாம தான் எதையுமே வாங்கலையே என்று மீண்டும் ரகசித்தேன். யாழினியின் கண்கள் அங்கேயும் இங்கேயும் பார்த்து யாரும் பார்க்காதபடி ஒரு தந்திர புன்னகையுடன் அவள் கருப்பு துணிப்பைக்குள் கையை விட்டு ஒரு லிட்டர் கோலா பாட்டிலை வெளியே எடுத்தாள்.
பாப்கார்ன் ஆராய்ச்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டில் உளவியலாளர்கள் ஹூபர், பெயின் மற்றும் ஃபூட்டோ ஆகியோர் நுகர்வோர் முடிவெடுப்பதில் சூழல் விளைவுகள் மற்றும் சமச்சீரற்ற ஆதிக்கம் என்ற கருத்தை ஆராய ஒரு பரிசோதனையை நடத்தினர். அவர்களின் பங்கேற்பாளர்களுக்கு பாப்கார்ன் வாங்குவதற்கு இரண்டு விருப்பங்கள் வழங்கப்பட்டன. சிறிய அளவு எழுபத்தி ஐந்து சதம் மற்றும் பெரிய அளவு ஒரு டாலர் ஐம்பது சதம். சிறிய மற்றும் பெரிய பாப்கார்ன் விருப்பங்கள் மட்டுமே கிடைத்தபோது தேர்வு ஒப்பீட்டளவில் தெளிவாக இருந்தது. பெரும்பாலான பங்கேற்பாளர்கள் குறைந்த விலை காரணமாக சிறிய அளவை தேர்ந்தெடுத்தனர். அடுத்த சூழ்நிலையில் அவர்கள் ஒரு டாலர் இருபத்தி ஐந்து சதத்துக்கு ஒரு நடுத்தர அளவிலான பாப்கார்னை தூண்டிற் பொருளாக அறிமுகப்படுத்தினர். தூண்டிற் பொருளின் அறிமுகத்துடன் பங்கேற்பாளர்களின் விருப்பங்கள் மாறியது. இப்போது கணிசமான எண்ணிக்கையிலான பங்கேற்பாளர்கள் விலை அதிகம் இருப்பினும் பெரிய பாப்கார்னை ஒரு டாலர் ஐம்பது சதத்துக்கு தேர்வு செய்தனர். தூண்டிற் பொருளின் அறிமுகம், அதாவது நடுத்தர அளவிலான பாப்கார்ன், மக்களின் தேர்வுகளில் குறிப்பிடத்தகுந்த தாக்கத்தை உருவாக்கியது. நடுத்தர அளவிலான பாப்கார்ன் சிறிய மற்றும் பெரிய விருப்பங்களுக்கு இடையே விலை நிர்ணயம் செய்யப்பட்டாலும் பணத்திற்கான மதிப்பின் அடிப்படையில் பெரிய பாப்கார்னை விட குறைவான கவர்ச்சியாக இருந்தது. ஒரு யூனிட் பாப்கார்னுக்கு அதிக விலை. இது பெரிய பாப்கார்னை ஒரு சிறந்த ஒப்பந்தம் போல தோற்றமளிக்கும் தூண்டிற் பொருளாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. சிறிய பாப்கார்னை விட விலை அதிகமாக இருப்பினும் நடுத்தர அளவிலான விருப்பத்துடன் ஒப்பிடும்போது பெரிய பாப்கார்னை ஒரு டாலர் ஐம்பது சதத்துக்கு தேர்வு செய்ய இது பல பங்கேற்பாளர்களுக்கு வழிவகுத்தது. பாப்கார்ன் பரிசோதனையானது குறைவான கவர்ச்சிகரமான விருப்பத்தின், அதாவது தூண்டிற்பொருள் அறிமுகம் மற்ற விருப்பங்களில் ஒன்றை மிகவும் கவர்ச்சிகரமானதாக காட்டுவதன் மூலம் மக்களின் முடிவுகளில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதன் மூலம் தூண்டிற்பொருள் விளைவை டீகாய் எஃபெக்ட் விளக்குகிறது. பயனர் அனுபவ வடிவமைப்பில் அவளின் கரும் பை கதையும் உளவியலாளர்கள் ஹூபர், பெயின், பூட்டோ ஆகியோரால் நடத்தப்பட்ட பாப்கார்ன் சோதனையும் தூண்டிற்பொருள் விலை நிர்ணயத்தின் பரவலையும் செயல்திறனையும் அடிக்கோட்டிட்டு காட்டுகிறது. இரண்டு சந்தர்ப்பங்களிலும் பொதுவானது முடிவெடுக்கும் திறனை திரித்தல். நீங்கள் எப்போதாவது கவனித்திருக்கிறீர்களா? குறைந்தது கூடியது என இரு பொருள்களுக்குள் முடிவை எடுக்கும்போது குறைந்த விலையை விட சற்று அதிக விலையாய் இருப்பினும் உங்களுக்கு கூடிய விலை பொருள் அதிக பலன் தருவதாக தோன்றும். இதைத்தான் தூண்டிற்பொருள் விலை நிர்ணயம் என்கிறோம், டீகாய் பிரைசிங்.
உதாரணமாக, நீங்கள் ஆன்லைனில் ஷாப்பிங் செய்யும் போது ஒரு தயாரிப்பின் வெவ்வேறு பதிப்புகளை காணலாம். ஒன்று மிகவும் விலை உயர்ந்ததாக இருக்கும், ஒன்று மலிவாகவும், ஒன்று நடுவிலும் இருக்கும். நடுவில் இருப்பது அதிக விலை கொண்ட பொருளை நல்லதென்று காண்பிப்பதற்கே. நீங்கள் அமேசான், அலிபாபா போன்ற இணைய வணிக தளங்களில் வாங்கும்போது உங்களுக்கு வெவ்வேறு விலை தேர்வுகளை காண்பிப்பார்கள். அதில் இடைத்தேர்வு விலையுள்ள பொருள் ஒன்று இருக்கும். அவை அதிக விலை பொருளை தேர்ந்தெடுப்பதற்கான தூண்டிற்பொருள். அடோப் கிரியேட்டிவ் கிளவுட் போன்ற தளங்களுக்கும் நீங்கள் சந்தா செலுத்தும் போதெல்லாம் ஒரே செயலி திட்டம், அனைத்து செயலி திட்டங்கள் என உங்களுக்கு விருப்பத் தேர்வுகள் வழங்கப்படும். இங்கு ஒரே செயலி திட்டம் ஒரு தூண்டிற் பொருளாக செயல்படுகிறது. இது அனைத்து செயலி திட்டம் சிறந்ததாக தோன்றுவதற்கான யுக்தி. தேநீர் கடைகள் பெரும்பாலும் பான அளவுகளுக்கு தூண்டிற்பொருள் விலையை பயன்படுத்துகின்றன. உதாரணமாக, அவர்கள் சிறிய, நடுத்தர, பெரிய கோப்பையை வழங்கலாம். நடுத்தரமானது சிறியதை விட சற்றே அதிக விலையில் தூண்டிற்பொருளாக செயல்படுகிறது. வாடிக்கையாளர்களை பெரிய அளவை தேர்வு செய்ய ஊக்குவிக்கிறது. விமான டிக்கெட் சிறந்த உதாரணங்களில் ஒன்றாகும். டிக்கெட் விருப்பங்களை காண்பிக்கும் போது விமான நிறுவனங்கள் அடிக்கடி தூண்டிற்பொருள் விலையை பயன்படுத்துகின்றன. அவர்கள் மூன்று வகையான டிக்கெட்டுகளை வழங்குவார்கள்: பொருளாதாரம், பிரீமியம் பொருளாதாரம், வணிக வகுப்பு. பிரீமியம் பொருளாதாரம் பெரும்பாலும் தூண்டிற்பொருளாக செயல்படுகிறது. வணிக வகுப்பிற்கு மேம்படுத்த பயணிகளை ஈர்ப்பதற்கான யுக்தி. தூண்டிற்பொருள் விலை என்பது ஒரு சக்தி வாய்ந்த உளவியல் கருவியாகும். இது நாம் உணர்வதை விட அடிக்கடி நமது முடிவுகளை பாதிக்கிறது. மற்றவைகளுடன் ஒப்பிடும்போது சிறந்த லாபம் போல் தோன்றும் விருப்பங்களை வழங்குவதன் மூலம் நம் தேர்வுகளை வழிநடத்த வணிகம் பயன்படுத்தும் யுக்தி இது. நாங்கள் ஆன்லைனில் ஷாப்பிங் செய்தாலும், சந்தாக்களை தேர்வு செய்தாலும், கோப்பி அளவை தேர்ந்தெடுத்தாலும் அல்லது வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களில் முடிவெடுத்தாலும் டீகாய் விலை ஒரு குறிப்பிடத்தக்க பாத்திரத்தை வகிக்கிறது. அடுத்த முறை நீங்கள் மூன்று வெவ்வேறு விருப்பங்களை பார்க்கும்போது முடிவு எடுப்பதற்கு முன் சிறிது நேரம் சிந்தியுங்கள். இப்போது அவளுடைய கரும்பை கதையில் உள்ள தூண்டிற் பொருளை பார்க்க முடிகிறதா?